அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸுரா அல் கத்ர்
தொடர்.
வமா அதுராக மா லைலத்துல் கத்ர். மகத்தான இரவு என்றால் என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். மகத்தான அந்த இரவு 1000 மாதங்களை விடச் சிறந்தது. மகத்தான இரவு என்ற பிரயோகத்தை கேட்கும் போதே மகத்தான என்பதன் பொருளை அறியும் ஆர்வம் மேலெழுவது இயல்பானது. அந்த வகையிலேயே இந்த கேள்வி இங்கே எழுப்பப்பட்டிருக்க முடியும். எனவே மகத்தான இரவு என்ற இந்த எண்ணக்கருவை இவ்விரு வசனங்களூடாகவும் புரிந்து கொள்ள முனைவோம். அல் குர்ஆனிய பிரயோகமாகிய மா அதுராக்க மா என்பதையே நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என மொழிபெயர்த்துள்ளோம். இப்பிரயோகம் விடயத்தின் கனதியான தன்மையை விளக்கவும் மனித அறிவால் எட்டுவதற்கு மிகச் சிரமமான உண்மை என்பதை காட்டவும் பாவிக்கப்படுகிறது. இக்கருத்தை ஏற்கனவே பல இடங்களில் விளக்கியுள்ளோம். இப்பிரயோகத்தின் பின்னணியில் அல் குர்ஆன் இறங்கிய இந்த நிகழ்வு, அது இறங்கிய அந்த இரவின் பெருமானம் மனித அறிவால் எட்டுவதற்கு சிரமமான மிக உயர்ந்த அந்தஸ்து கொண்டது என புரிந்து கொள்கிறோம். அடுத்த வசனம் அக்கேள்விக்கு பதிலாக அமைந்து அந்த இரவின் பெருமானத்தை விளக்குகிறது. 1000 மாதங்களை விட அந்த ஓர் இரவு உயர்ந்தது என்கிறது இந்த வசனம். ஏற்கனவே விளக்கியவாறு கதிர் என்ற சொல்லுக்கு மகத்தான என பொருள் கொண்டாலும் அல்லது விதி நிர்ணயம் என கருத்து கொண்டாலும் இரண்டுமே இங்கு பொருத்தமாகவே அமைகின்றன. 1000 என்ற சொற்பிரயோகம் சரியாக 1000 என்ற கருத்தை கொடுக்காது. மிக பல ஆண்டுகளையும் விட அவ்விரவு உயர்ந்தது என்ற கருத்தையே கொடுக்கும். 1000 மாதங்களையும் விட என்ற பிரயோகம் இதனை நன்கு காட்டுகிறது. அல் குர்ஆன் இறங்கியமை உயர்ந்த மகத்துவமிக்க நிகழ்வு. உலக வரலாற்றில் இந்த ஓர் இரவு ஏற்படுத்திய தாக்கம் அவ்வளவு பாரியது. குரேஷிகள் அரபு மக்களின் வாழ்வை மட்டுமல்ல, எத்தனையோ சமூகங்களின் வாழ்வை இந்த நிகழ்வு நிர்ணயித்தது என்பது மறுக்க முடியாத வரலாற்று உண்மையாகும். அல் குர்ஆன் இறங்கிய இதே நிகழ்வை சூரா துஹான் விளக்கும் போது மகத்தான இரவு என்ற கருத்தை லைலத்துன் முபாரக்கா, வளமிக்க இரவு என இன்னொரு வகையில் விவரிக்கிறது. பூமியின் மீது அந்த இரவு மிக பெரும் அருளையும் வளத்தையும் சொரிந்தமையே மகத்தான இரவு என்பதன் பொருளாகும். அந்த இரவு ரமலான் மாதத்திற்குரியதுதான் என்பதை அல் குர்ஆன் இறங்கிய ரமலான் மாதம் என்ற வசனத்தால் அல் குர்ஆன் குறிப்பதையும் இங்கு நாம் கவனத்திற்கொள்ள வேண்டும். சுருங்கச் சொன்னால் வரலாற்றில் நிகர்காண முடியாத சமூகங்களின் ஓட்டமும் விதியும் நிர்ணயிக்கப்பட்ட மகத்தான மிக பெரும் வளம் சொரிந்த ஓர் இரவில் அல் குர்ஆன் இறங்கியது என்றுதான் இவ்விரு வசனங்களும் கூறுகின்றன. அல் குர்ஆன் இறங்கியமைதான் அவ்விரவிற்கு இவ்வளவு பெருமையும் மகத்துவமும் சேர காரணம் என்பதையும் இதனூடே நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த நிகழ்ச்சியை மேலும் விவரிக்கும் வகையில் அடுத்த வசனம் பேசுகிறது.